ஸோ நீங்கள் சிக்கன், பலவிதமான சிக்கன், அதுவும் இப்போ வந்து டிஷ்ஷில் வளர்க்குற சிக்கன் இருக்குது, டைமண்ட்ஸே வளர்க்குறாங்க. எல்லா காஸ்ட்லி ஸ்டோன்ஸையும் இப்போ தோண்டி எடுக்க வேண்டாம், லேபில் அதை விட தத்ரூபமாக ஒரிஜினலாக அவங்க லேபில் ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் கூகுள் பண்ணி பாருங்க, தெரியும். ஸோ ஆர்டிஃபிஷியலாக கொழுக்க வைக்கப்படுகின்றன, ஆர்டிஃபிஷியலாக மில்க் செக்ரேஷன் கூட்டப்படுகிறது. ஸோ இதை வாங்கி வாங்கி சாப்பிடும்போது நேச்சுரலாக எவ்வளோ சாப்பிடுவோம்? சின்னதாக சாப்பிடுவோம், கொஞ்சமாக சாப்பிடுவோம். சாப்பாடு கிடைத்தால் பெருசு. அப்போல்லாம் நாங்கள்லாம் பேபி பூமர்ஸ் அந்த ஜென்ரேஷனில் இருக்கோம். 7 குழந்தைகள். ஓகே, எங்கள் அம்மா சொல்லுவாங்க 8, ஆனால் ஒன்று அபார்ஷன் ஆயிடுச்சு. ஸோ நானே 5 அப்படி கணக்கு பார்த்தா. ஓகே, ஸோ நம்மளுடைய சாப்பிடும் உண்ணும் உணவுகளில் பிளாஸ்டிக்கை தவிருங்கள். நான் even I brush with a bamboo tooth brush. ஆனால் எனக்கு அந்த பிரிசில்ஸ் எதில் வச்சுருக்காங்கன்னு தெரியல, அந்த ஸ்டிக் வந்து பேம்பூ தான். ஸோ பிளாஸ்டிக் உபயோகத்தை தவிருங்கள். ஆர்டிஃபிஷியலாக ஆண்களை அது ஃபெமினைசேஷனுக்கு உண்டு பண்ணுது. ஆர்டிஃபிஷியலாக பெண்களை உங்களை அறியாமல் மஸ்குலைனைசேஷன் வருது. ஒரு 20 வயதுகளிலேயே சில பெண்கள் ஒரு 30 வயதிற்கு உரிய இல்லை 40 வயதிற்கு உரிய தோற்றம் கொள்கிறார்கள். உடம்பு சழிந்து அது அழகான அந்த உருவங்களை இழக்கிறது. ஸோ பேரண்ட்ஸ், நீங்கள் உங்கள் பிள்ளைய குற்றப்படுத்துறதுக்கு முன்னால், எஸ்பெஷலி மென், நான் அதை பார்த்துருக்கேன். பிக் பிரஸ்டட் கேர்ள்ஸை நிறையா ப்ரொஃபஸர்ஸ் கோவப்படுவாங்க, எரிச்சல் அடைவார்கள், மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. மிகவும் கவலையான ஒரு விஷயங்கள் இதெல்லாம். But it is in the society, prevalent in the society, and I think it is my time to talk about these things. So men குற்றப்படுத்தாதீர்கள், அசிங்கமாக பார்க்காதீங்க. அப்படிப்பட்ட பெண்களை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அது அவங்க ஆசைப்பட்டு வர்றதில்லை, அவங்க தவறானவர்கள் அல்ல. மார்பகங்கள் பெருசாக இருக்குன்னா தவறானவர்கள் அல்ல. ஓகே, அவங்கள மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, அவங்கள்ட்ட அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது. அண்ட் பெண்களே, நீங்கள் அவங்கள தவறாக பேசக்கூடாது. பெண்களும் தான் நல்லா பேசுவாங்க, அவ உடம்ப பத்தியா, அவ இதை பத்தியா. So it's a burden, it is a burden.
அந்த பெரிய பருத்த மார்பகங்கள் தொங்கி போயிடும். அந்த ஹெவி வெயிட்டை தாங்க முடியாமல் அதுவே இறங்கிரும். ஓகே, ஸோ வயதான ஒரு தோற்றம் வரும். பெண்கள் ஓட முடியாது, எக்ஸசைஸ் பண்ண முடியாது, ஜிம்மில் போய் ஈஸியாக பண்ண முடியாது. எல்லாருக்கும் கண்ணு அங்கே தான் போகும். Yes yes, they are attractive organs in the body. Male பிரெயினை தூண்டும், மேல் பிரெயின் வேறு மாதிரி பார்க்கும். ஃபீமேல் பிரெயின் வேறு, மேல் பிரெயின் வேறு. ஓகே, ஸோ உணவை அதிகமாக சாப்பிடுவதை தவிருங்கள். ஆர்டிஃபிஷியலி ஃபேட்டன்ட் these chickens. 40 நாள் தான், 40 நாளில் உங்கள் பிராய்லர் சிக்கன் எல்லாம் அடித்து தின்றணும், இல்லை செத்து போகும். இப்போ நான் பார்க்குறேன் டெல்லியில் KFC முன்னால் அது ஒரு பெரிய சென்சேஷன் ஆச்சு. நீங்கள் வந்து சிக்கனை கேஜில் வளர்க்கலை, ரேஞ்சு ஃபெட்டாக வளர்க்கவே மாட்டாங்க, கமர்ஷியலாக கேஜில் வளர்ப்பாங்க, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கேஜில் வளர்க்கலை, ஒரு பெரிய கேஸ் நடந்துச்சு. அப்போ அதோடைய ஓனர் என்ன சொன்னார்? இல்லை, கேஜில் தான் வளர்க்குறோம். ஓகே, the Indian head. ஆனால் கேஜில் வளர்க்குறது இல்லை, அதில் ஒரு எலும்பும் இருக்காது, போன்லெஸ்லாம் இல்லை. It is cultured in the petri dishes. அப்படின்னா என்னது? இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணி பெரிய பெரிய அப்படி சிக்கனை மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. உண்மையா? உண்மைதான். ஹியூமன் செல்ஸை இதே மாதிரி வளர்க்காங்களா? ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நான் யூஸ் பண்ணுறேன் அதை. Human insulin, human Mixtard insulin நீங்கள் போடுறீங்கல்ல, அந்த இன்சுலின் யார்கிட்ட அது பேங்க்ரியாஸ்லேருந்து எடுக்கிறீங்கன்னு நினைக்கிங்களா? நோ, எல்லாம் ஹியூமன் பேங்க்ரியாட்டிக் செல்ஸை டிஷ்ஷஸ் லேப் க்ரோன் தான், லேபரேட்டரிஸில் வளர்த்து அதுலேருந்து இன்சுலினை பிரித்து எடுப்பார்கள். அதனால தான் அவங்களே போடுவாங்க ஹியூமன் மிக்ஸ்டார்ட். உங்கள் டாக்டர் எழுதி கொடுக்காங்கல்ல, டயபெட்டாலஜிஸ்ட். ஓகே, ஸோ என் அன்பு பெண்களே, குழந்தைகளே, நீங்கள் மனசில் குழந்தையாக இருக்கலாம், ஆனாலும் ஒரு ஹெவி பாடியோட நீங்கள் தெரியக்கூடாது. சாப்பிட மாட்டேன்னு சொல்லுங்க. இதே அம்மாமார்கள் என் பொண்ணு சாப்பிடவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லு. சாப்பிடலைன்னா நல்லது தானம்மா, ஏம்மா அப்படி சொல்றீங்க? அந்த அம்மாமார்களே சொல்லுவாங்க. நான் ஃபன்னுக்காக சொல்கிறேன். அம்மா நம்ம காலத்துலலாம் கடுகு மாதிரி தானே இருக்கும், பிறகு அது ஒரு மிளகு ஆகும், பிறகு அது ஒரு சின்ன அது ஒரு நெல்லிக்காவாகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஆகும். அப்படித்தனமா நம்மெல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளை பெக்கும்போது தான் பெருசாகும். ஆனால் இப்போ இவளுக்கு இப்போமே பெரிய பெரிய சொல்ல வேண்டாம். ஓகே, ஸோ ஓவர் ஃபீடிங் கூடாது. ஆட்டோஃபேஜி, எது எது எந்த சைஸில் இருக்கணுமோ அந்தந்த சைஸில் தான் இருக்கணும். நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற, நமது டைம்ஸுக்கு ஏற்ற. கெடுக்காதீங்க, பிள்ளைகளை கெடுக்காதீங்க. பெற்றோர்கள் எப்படி எப்படியெல்லாம் கெடுப்பாங்க அன்பு அப்படிங்கிற பேரில். அபத்தமாக குழந்தைகளை வளர்ப்பது. சரியா? இன்னும் அது நிறையா பேசுவோம்.